ஆண்டவர் பெருமையா சொல்வார், பாரு என் பிள்ளை, எவ்வளவு உபத்திரம் வந்தாலும் என் பிள்ளை என்ன முறுமுறுக்க மாட்டான், முறுமுறுக்க மாட்டாள், எனக்குள்ள சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு இயேசு சந்தோஷப்படுவார். அப்போ உடனே ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஆமென். அப்ப என்ன நடந்தாலும் ஆண்டவரை துதிக்க பழகணும். அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப பரீட்சையில வெற்றி பெற்றாலும் ஸ்தோத்திரம், தோல்வி அடைஞ்சாலும் அவங்க தான் உண்மையான விசுவாசி. தோல்வி அடைஞ்ச உடனே நான் தற்கொலை பண்ணி செத்துறேன், எனக்கு ஏன் மார்க் கொடுக்கல, நான் ஜெபம் பண்ணலையா, அப்ப ஆண்டவருக்கு மேல அன்பே இல்லைன்னு சொன்னா நீ விசுவாசியே இல்லை. சும்மா மார்க்குக்காக ஆண்டவரை தேடுற ஆளு. உனக்காக உயிரையே கொடுத்திருக்காரே, உனக்காக ரத்தமே சிந்தி இருக்கிறாரே, அவர் தவறு செய்வாரா? நல்லா படிச்ச உண்மைதான், நல்ல ஜெபம் பண்ண உண்மைதான், ரெண்டு மார்க்கு குறைஞ்சு போச்சு, இந்த ரெண்டு மார்க்கு குறைஞ்சு போனதற்காக ஸ்தோத்திர ஆண்டவரேன்னு சொல்லு. அதுக்குள்ள ஒரு நன்மையை கர்த்தர் வைத்திருப்பார். ஆமென்.